நிறைய பேர் வந்து ஆதரிக்கிறாங்க, ஒரு சில பேர் வந்து குறைகள் சொல்றாங்க. ஒரு பெண் வந்து நாதஸ்வரம் வாசிக்கிறது அது ஏத்துக்க முடியாது, அந்த மாதிரியான குறைகள் நிறைய இருக்கு. இருந்தாலும் கூட அந்த குறைகள் எல்லாமே என்னை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதே தவிர என்னை கீழே டவுன் பண்ணல. என் நண்பர்கள் எல்லாரும் கேட்டாங்க, ஆனா என்னோட குடும்பத்துல எல்லாரும் ஒரு சில ஆச்சரியம் இருந்தது. ஆனாலும் கூட நீ கத்துக்கோ, உனக்கு விருப்பப்பட்ட துறையை நீ படி. ஏன்னா நிறைய பேர் வந்து ஐடி இந்த மாதிரியான துறைகள்ல தான் படிக்கிறாங்க, ஏன்னா வருமானம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்த்து. ஆனா இசையை முழு நேரமா எடுத்து நம்ம விருப்பப்பட்டு பண்ணும்போது அதுலயே சாதிக்க முடியும் அப்படின்றத நம்மளால வந்து காட்ட முடியும்.
தமிழ் மொழியை சுவாசித்து, இசையை நேசித்து, நாதஸ்வரத்தை உயிர் மூச்சாக தன்னகத்தே பல திறமைகளால் மின்னுகிறார். இயற்கையின் நேசகி, மலேசிய மண்ணில் பெண் நாதஸ்வர கலைஞராய் மிளிர்கிறார் இந்த இளம் குயில் அஞ்சலி கதிரவன். அண்மையில் தமிழ்நாட்டின் APJ VIP Global அமைப்பிடமிருந்து தனது முதல் விருதான நாதஸ்வர கலைஞருக்கான விருதை பெற்றார் அஞ்சலி கதிரவன்.
ஆரம்ப பள்ளி வந்து தெலுக் பங்கிலிமா காரம் தமிழ் பள்ளியில நான் படிச்ச மாணவி. சின்ன வயசுல இருந்தே பாடுவேன். என்னோட 7 வயதுல வந்து இந்த கலைத்துறைக்கு நான் அறிமுகமானேன். அதுக்கப்புறம் வந்து இசை மேல இருக்கிற அதிக ஆர்வத்தினால வந்து நாதஸ்வரத்துறையை தேர்ந்தெடுத்து படிக்கணும்னு விரும்பி சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல வந்து 5.5 ஆண்டுகள் வந்து நான் இசைக்கல்வி கற்றிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து மலேசியா வந்து நிறைய கச்சேரிகள், பாட்டு கச்சேரி, அப்புறம் அகரம் அகாடமி அப்படின்னு வச்சு நிறைய மாணவர்களுக்கு இசைக்கல்வி கற்றுக் கொடுத்துட்டு இருக்கேன். என்னோட அப்பா, சித்தப்பா, என்னோட அண்ணன், குடும்பத்துல எல்லாருமே பாடுவாங்க. இசை குடும்பம், தாத்தா கூட பாடுவாங்க. ஸோ அதனால பாட்டு மேல அதிக ஆர்வம், நிறைய பாடணும், நிறைய பாட்டுல நிறைய சாதிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம். இப்ப வந்து முழு நேரமாவே இசையில தான் நான் இருக்கேன். நாதஸ்வரம் சார்ந்த ரெக்கார்டிங்ஸ், இந்த மங்கள நிகழ்வுகள் எல்லாத்துக்குமே நான் நாதஸ்வரமும் வாசிச்சுட்டு இருக்கேன்.
ஒற்றை திங்கள் நிலவில், ஒற்றை பொய்கையாடிகையில், ஒற்றை பார்வை பார்த்தவனும் நீயா.
நம்ம கத்துக்கிறோம் அது அறிவை வளர்த்துக்கிறதுக்கு. ஆனாலும் கூட அந்த அறிவை வளர்த்துக்கிட்டு அது நமக்குள்ளேயே அடங்கி போகாம அதை மத்தவங்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும், வெளியிலயும் கொண்டு போய் சேர்க்கணும். அதுல நம்ம என்ன சாதிச்சிருக்கோம், நமக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி, நமக்குன்னு ஒரு அடையாளத்தை கொண்டு வர்றதுதான் நமக்கு சாதனை அப்படின்றத நான் நினைக்கிறேன். நான் கத்துக்கிட்ட நாதஸ்வரத்துறை எதிர் நிறைய எதிர்ப்புகள் வந்தாலுமே கூட இந்த கலையை விடாம இன்னல்கள் நிறைய வந்தாலுமே கூட அதை வந்து சமாளிச்சு இவ்வளவு தூரம் நான் வந்திருக்கேன். அதுவே நான் மகுடம் சூட்டுனதா நினைக்கிறேன்.
அஞ்சலி கதிரவனின் நாதஸ்வர இசை உலகெங்கும் இசைக்க வேண்டும், நாடு போற்ற வேண்டும். நாமும் வாழ்த்துவோம்.